என்ன ரங்கம்?
உங்களுக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல ஏதாவது வேலை நிறைய இருக்கா?
இல்லையே, ஏன் கேக்குற?
இல்ல, கோதை சொன்னா இல்லையா, அப்பாவை சில இடங்கள்லாம் பார்த்து பேசியிருக்கேன்னு.
ஆமா.
அதான் உங்களுக்கு பெருசா வேலை ஆபீஸ்ல ஒன்றும் இல்லைன்னா நீங்களும் நானுமா அந்த இடங்களுக்கெல்லாம் போய் ஏதாவது கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கலாமா? ஒருவேளை அந்த இடத்துல அப்பா கிடைச்சாலும் கிடைக்கலாம் இல்லையா? எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னா. ஏன்னா அப்பா உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியாத வரைக்கும் எப்படியோ இத்தனை வருஷம் நான் வாழ்ந்துட்டேன். ஆனா இப்ப அவர் இருக்காருன்னு தெரிஞ்ச அப்புறம் எனக்கு அவரை பார்க்கணும் போல இருக்குன்னா. பாவம்னா அவர்.
ரங்கம்,
ஒண்ணு நான் இங்க இருக்கேன், அவர் பாட்டுக்கு நாடோடியா எங்கேயோ ரோட்ல நாராயணா. என்ன குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவா, வயசான வாழும் குழந்தை மாதிரிதான்னா. ஐயோ, அவர் எங்கேயோ ரோடு ரோடா திரிஞ்சுன்னு இருக்காரு. நான் எந்த வேலையில தான் பிறந்தேனோ. எங்க அப்பா அம்மாக்கு கஷ்டம் மட்டும் இல்ல, எங்க அப்பாவை நாடோடி ஆக்கிடுத்து. என்ன எல்லாம் என்னோட விதினா, நான் வாங்கிட்டு வந்த சாபம் எல்லாம் என்னால் தான் வந்தது.
ரங்கம், இங்க பாருமா, ஏன் இப்படி தேவையில்லாம உன்னையே நீ நொந்துக்கிற? அப்பா கிடைப்பாரு. அந்த பெருமாள் மறுபடியும் அவரை நம்ம கண்ணில் காட்டுவார். நீ சொன்ன மாதிரி கோதா அவரை போய் பார்த்த இடத்துல எல்லாம் நாமும் போய் பார்ப்போம், தேடுவோம், விசாரிப்போம். என்ன?
போலாமா? என்ன
ஆ
இப்ப என்ன கூட்டின்னு போற இல்லையா? நான் இதை மறக்கவே மாட்டேன்னா.
ரங்கம், இத பாரு, என்ன வார்த்தை பேசுறமா நீ? உன் வேதனை என் வேதனை இல்லையா? ஆ?
பெருமாளே, அப்பா பத்தின தகவல் கிடைக்கணுமே, எனக்கு அவரை பார்க்கணும்னு.
கண்டிப்பா பாப்ப. இப்ப அழுகை நிறுத்து, போலாமா?
போலாம் போலாம்.
வா.
என்ன மன்னி, என்ன தனியா உட்காதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேள்? ஆமா, அண்ணா எங்க?
பாரிஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்னு உங்க அண்ணா மத்தியானமே கிளம்பி போனார். இன்னும் வரல. அதான் ஏன் லேட் ஆறுதுன்னு யோஜனை பண்ணிட்டு இருக்கேன்.
அட, வர வழியில யாராவது ஃப்ரெண்டு கிட்ட பார்த்துருப்பார், பேசிட்டு இருந்திருப்பார். இதுக்காகவா அண்ணாவை பத்தி கவலைப்படுறேள்?
உங்க அண்ணாவை பத்தி மட்டும் நான் கவலைப்படல. நாளைக்கு சமையலுக்கு காய்கறி இல்ல. உங்க அண்ணா வந்ததும் போய் காய்கறி வாங்கிட்டு வாங்கோன்னு சொன்னா போக மாட்டார். லேட் ஆயிடுத்துன்னு சொல்லிடுவார். ஆ, ஒரு காரியம் பண்ணுங்களேன், சிரமத்தை பார்க்காம நீங்களே போய் வாங்கிட்டு வந்துருங்களேன்.
மன்னி, நீங்க வேற எந்த காரியம் சொல்லுங்கோ, நான் செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கேன்.
ஆ,
ஆனா மார்க்கெட்டுக்கு போய் தயவு செஞ்சு கரிகா வாங்கிட்டு வர சொல்லாதீங்க.
ஏன்?
4 நாளைக்கு முன்னாடி இப்படித்தான் மாம்பழம் பக்கம் போயிருந்தேன். அப்போ மாம்பழத்துல சாயந்தர வேளையில நல்ல கரிகா கிடைக்குன்னு அண்ணா சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது.
ம்
சரி, வந்தது வந்தோம், நல்ல கரிகாயா வாங்கிட்டு போகலாமேன்னு அப்படியே சுத்தி பார்த்தேன். ஒரு இடத்துல அபாரமா கத்திரிக்காயை குமிச்சு வச்சிருந்தான். அந்த சாயந்தர வெளிச்சத்துல பளபள பளபள கண்ணை பறிச்சுது. அந்த குவியலுக்கு நடுப்புற ஒரு குச்சியை வச்சு அதுல ஒரு அட்டையில 15 ரூபான்னு எழுதி வச்சிருந்தான். அடேடே, விலை மலிவா இருக்கே அப்படின்னு அவனை பார்த்து 1 கிலோ கத்திரிக்காய் போடுன்னு. அவனும் 1 கிலோ கத்திரிக்காய் போட்டான். 1 கிலோ கத்திரிக்காயை வாங்கிட்டு அவங்ககிட்ட 15 ரூபா பணத்தை கொடுத்தேன். உடனே இன்னொரு 15 ரூபா பணம் கொடுங்கன்னா. என்னப்பா 15 ரூபா தானே எழுதி போட்டிருக்கேன்னா நன்னா பாருங்கன்னா. உத்து பார்க்குறேன், அந்த 15 ரூபாய்க்கு கீழே கண்ணுக்கே தெரியாத பொடி எழுத்துல அரை கிலோன்னு எழுதியிருக்கான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா சாமர்த்தியம்?
ம் அப்புறம் என்ன பண்ணேள்?
என்ன பண்றது, கத்திரிக்காயை திருப்பி கொடுத்தா திட்ட போறானேன்னு மேல 15 ரூபாயை கொடுத்துட்டு கத்திரிக்காய் எடுத்து ஆத்துக்கு வந்தேன்.
பெருமாளே, அன்னைக்கு நீங்க வாங்கிட்டு வந்தது 1 கிலோவா? அரை கிலோ கூட இருக்காது, அதுலயும் பாதி சொத்த.
இப்ப தெரியுறதா நான் ஏன் கரிகா வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்றேன்னு?
மன்னி, அண்ணா வந்தாச்சு. கவனிச்சலா மன்னி, அண்ணா பை நிறைய கரிகாயோட வந்துட்டார். அண்ணா, எனக்கு ஒரு பெரிய கவலை விட்டது.
எப்ப பாரு சாப்பாட்டு நினப்பு தானா? இது கரிகா இல்ல.
அப்ப வேற என்ன?
ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தது இன்னைக்கு தான் கிடைச்சது. அதான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படின்னு ரொம்ப நாளா தேடிண்டே இருந்தேன், என்கிட்ட சொல்லவே இல்லையே.
சொல்றேன்,
சஸ்பென்ஸ் போதும், நான் என்னன்னு சொல்லுங்கோ.
என் ரூமுக்கு வாங்க, சொல்றேன்.
ஏ மன்னி, அண்ணா அப்படின்னு ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தார், உங்களுக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியல, வாங்க போய் பார்க்கலாம்.
நான் யாருக்கும் பயப்பட போறதில்ல, தைரியமா இருக்க போறேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த தைரியத்தை எது கொடுக்குமோ அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் யாருக்கும் பயப்பட போறதில்ல, 100% தைரியமா இருக்க போறேன்.
ஏதாவது மருந்து மாத்திரையா? ஐயோ, பை நிறைய வாங்கிட்டு வந்திருக்கியே.
அவசரம் கொடுக்க கொஞ்சம் பொறுமையா தர.
யார் இவர்?
இவர் தான் ராஜாராம் மோகன் ராய். இவர் பெரிய சமூக சீர்திருத்தவாதி. இவர் பண்ணின சீர்திருத்தம் என்னன்னு தெரியுமா?
இவர் யாருன்னே மச்சினருக்கு தெரியாது. அப்புறம் எப்படி இவரோட சீர்திருத்தத்தை பத்தி இவருக்கு தெரிய போறது?
அந்த காலத்துல, அதாவது பல வருஷங்களுக்கு முன்னாடி, நம்ம நாட்டில் உடன்கட்டை ஏறுறதுன்னு ஒரு பழக்கம் இருந்தது.
அப்படின்னா?
புருஷன் இறந்த பிறகு அவனுடைய மனைவி சிறு வயசா இருந்தாலும் சரி, இல்ல வயசானவளா இருந்தாலும் சரி, புருஷனை கொளுத்துற அந்த நெருப்பிலேயே விழுந்து சாகணும்.
அது சரி, அப்படி பொண்டாட்டி சாகரத்துக்கு சம்மதிக்கலன்னா?
சம்மதிச்சே ஆகணும். அப்படி சம்மதிக்கலைன்னா பலவந்தமா தூக்கி அவளை அந்த நெருப்புல போட்டுடுவாங்க.
ஐயோ, கேட்கவே ரொம்ப கொடுமையா இருக்குண்ணா.
கொடுமைதான். இதை எதிர்த்து தான் ராஜாராம் மோகன் ராய் குரல் கொடுத்தார். உடன்கட்டை ஏறுதல் காட்டுமிராண்டித்தனம்னு போராடினார். ஆனா மதவாதிகள்லாம் உடன்கட்டை ஏறுதல் நம்ம சம்பிரதாயம், அதை தடை செய்ய யாருக்கும் உரிமை இல்லைன்னு வாதம் பண்ணாங்க. ஆனா ராய் அந்த எதிர்ப்பெல்லாம் பொருட்படுத்தாம தீவிரமா போராடினார். அப்ப இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த வழக்கத்தை தடை செஞ்சுது. அதை சாதிச்சவர் இந்த ராஜாராம் மோகன் ராய். ஏராளமான விதவை பெண்களோட உயிரை காப்பாத்தின உத்தமர்.
அப்படின்னா ஒவ்வொரு விதவ பெண்ணும் கையெடுத்து கும்பிட வேண்டிய தெய்வம் இவர்னு சொல்லு.
அப்படின்னா இவரோட படம் எல்லார் வீட்லயும் இருக்கணும்.
கண்டிப்பா.
அடே டே டே, நம்ம ஈவேரா பெரியார்.
ஆமா, சமூக சீர்திருத்தம் தான் இவரோட மூச்சு. விதவைகள் மறு விவாகத்தை பத்தின கொள்கைய யாரும் ஏத்துக்காம இருக்க முடியாது. ராஜா ராம்மோகன் ராய் உடன்கட்டை ஏறுற பழக்கத்தை ஒழிச்சு நிறைய விதவை பெண்களோட உயிரை காப்பாத்தினார். ஆனா பெரியாரோ அவங்க உயிரை காப்பாத்தினா மாத்திரம் போராது, அவங்களுக்கு மறுவாழ்வு, அதாவது மனவாழ்வு கொடுக்கணும்னு போராடினார். போராடுறது மட்டுமில்ல, தானே பல விதவை பெண்களுக்கு திருமணமும் செஞ்சு வச்சார்.
இவர் ராஜாஜி.
இவர் செஞ்ச சீர்திருத்தம் என்ன தெரியுமா? கலப்பு திருமணம்.
கலப்பு திருமணமா?
ஜாதி வித்தியாசம் ஒழியணும்னா ஒரே ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிற வழக்கம் ஒழியணும். பிள்ளையும் பொண்ணும் வெவ்வேறு ஜாதியா இருந்தா காலப்போக்குல ஜாதி மத பேதம் ஒழிஞ்சிடுங்கிறதுல தீர்மானமா இருந்தார்.
தீர்மானமா இருக்கிறது எல்லாருக்கும் சுலபம். ஆனா அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறது தானே கஷ்டம்.
ராஜாஜி தான் வெறும் வாய்ப்பேச்சோட நிறுத்திக்கல. அவர் வைஷ்ணவ குலத்துல பிறந்தவர். பெரிய பெரிய பதவிகளை வகிச்சாலும் தன்னோட குல ஆச்சாரத்தை விடாம பஞ்சகச்சம் கட்டிண்டே இருந்தார். அப்படி ஆச்சாரசீலரா இருந்த அவர் வைசிய குலத்தை சேர்ந்த மகாத்மா காந்தியோட பிள்ளைக்கு தம் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சார்.
ஓ,
மன்னி, யார் தெரியுறதா?
ஆ,
நம்ம அறிஞர் அண்ணா.
இவரை தெரியாதா? என்ன இவர் என்னென்னலாம் செய்தார் அதெல்லாம் சொல்லுங்களேன்.
ராஜாராம் மோகன் ராய் உடன்கட்டை ஏறுதல்ங்கிற பழக்கத்தை ஒழிச்சு விதவைகளோட உயிரை காப்பாத்தினார். பெரியார் விதவைகளுக்கு மறுமணம் செஞ்சு வச்சு அவங்களுக்கு புது வாழ்வு கொடுத்தார். ஆனா ராஜாஜி கலப்பு திருமணத்தை ஆதரிச்சு ஜாதி கொடுமை ஒழிய வழிவகுத்தார். ஆனா அண்ணாவோ விதவைகள் திருமணத்துக்கும் கலப்பு திருமணத்துக்கும் சட்டபூர்வமான அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்து சம்பிரதாயங்களை உடைச்செறிஞ்சார்.
என்ன சம்பிரதாயங்களை மதிக்காம நடக்கிறது தப்பு இல்லையா?
இல்ல, சம்பிரதாயங்கள் காலத்துக்கு இடத்துக்கும் தகுந்த மாதிரி மாறக்கூடியவை. அதை மீறதுல தப்பே இல்லை. ஒரு குறிப்பிட்ட சம்பிரதாயம் இன்னைய சூழ்நிலைக்கு ஒத்து வரலன்னா அதை மாத்தியே ஆகணும். அதைத்தான் அண்ணா செஞ்சார்.
அது சரி, இப்ப எதுக்கு இவா சரித்திரத்தெல்லாம் எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க? ஏதாவது பொதுக்கூட்டத்துல பேச போறியா? அதுக்கு ஒத்திகை பாக்குறியா?
உன்னை முந்திரி கொட்டைன்னு சொன்னா கோவிச்சுக்கிற, ஏன் அவசரப்படுற? கொஞ்சம் ஏறி வரேன்.
மன்னி, நேத்துக்கு என்ன அண்ணா ரூம்ல ஆணி அடிக்கிற சத்தம் வருது, ஆணி அடிக்கிற சத்தம் வருதுன்னு கேட்டேலே, இப்ப எதுக்குன்னு புரிஞ்சுட்டேலா?
அது சரி, இப்ப எதுக்காக தலைவர்கள் படத்தை எல்லாம் கொண்டு வந்து மாட்டிருக்கார்?
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன?
தான் யாருக்கும் பயப்பட போறது இல்லைங்கிறத காட்டிக்கிறதுக்காக தான் இந்த படத்தெல்லாம் கொண்டு வந்து மாட்டியிருக்கார். ஆமா, இப்ப எதுக்கு உள்ள போறார்
தெரியலையே. என்னன்னா என்னன்னா இது? இவன் நம்ம புள்ள.
ஆமா, ரங்கராஜன் தான்.
ஆமா, நம்ம ரங்கராஜன் படத்தை தலைவர்கள் படத்தோட ஏன் மாட்டியிருக்க?
இவங்க செஞ்ச மாதிரியே நம்ம ரங்கராஜனும் சமூக சீர்திருத்தம் பண்ணிருக்கான். ஆமாண்டா, தான் சாக போறோன்னு தெரிஞ்சும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம தம் பொண்டாட்டி சுமங்கலியா இருக்கணும்னு நினைச்சானே, அதை யாராலடா செய்ய முடியும்?
நான் தப்பு செய்யல. நான் யாருக்கும் பயப்பட போறது இல்லைங்கிறத காட்டிக்கிறதுக்கும் தைரியத்தை வரவழைச்சுக்கிறதுக்கும் தான் தலைவர்கள் படத்தை எல்லாம் மாட்டினேன். அது சரி, ஆனா கடைசியா மாட்டினேளே நம்ம பையன் படம், அத பாக்குற போது என் வயிறு கலங்கிறதுனா அத பாக்குற தைரியம் எனக்கு இல்ல. முதல்ல அதை எடுங்கோன்னா அதை எடுங்கோ.
ஏன் மன்னி குழந்தை மாதிரி அழறல்?
பாட்டி, தாத்தா, சித்தப்பா, எங்க எல்லாரும்?
மன்னி, அழறத தயவு செஞ்சு நிறுத்துங்கோ.
என்னாச்சு? பாட்டி ஏன் அழுதுன்னு இருக்கா? தாத்தா, பாட்டி அழ வச்சியா?
என்னடா ஜானு, உன் தாத்தா பாட்டியை எப்போவாவது அழ வச்சிருக்காரா?
அப்புறம் ஏன் பாட்டி அழுதுன்னு இருக்கா? என்ன தாத்தா திடீர்னு தலைவர்களோட போட்டோல மாட்டி வச்சிருக்கேள், இவங்கள பார்த்தா பாட்டி அழுதுன்னு இருக்கா?
இவாளை பார்த்து உங்க பாட்டி அழலை, அதுல உங்க அப்பா போட்டோவும் இருக்கு. அதை பார்த்து தான் உன் பாட்டி அழறா.
தாத்தா, இவரா? இவரா என் அப்பா? ஏன் தாத்தா, ஏன் இவ்வளோ நாள் இந்த போட்டோ என் கண்ணில் காட்டாம வச்சிருந்தேன்? பாட்டி, அப்பா போட்டோ தானே மாட்டிருக்கு, அதை பார்த்து ஏன் அழற?
அதுக்காக அழலை, உங்க அப்பா இப்படி சின்ன வயசுல போயிட்டானே நினைச்சு அழறா. என்ன இருந்தாலும் உங்க அப்பா பாட்டிக்கு குழந்தை தானே, பையனை நினைச்சு அம்மா அதான் உன் பாட்டி அழறா. அதனால்தான் இந்த போட்டோவை இத்தனை நாள் மாட்டாமல் இருந்தோம். இன்னைக்கு உன் தாத்தா குண்டு மாட்டின உடனே உன் பாட்டிக்கு பழைய நினைவெல்லாம் வந்து அழ ஆரம்பிச்சிட்டா.
கவலைப்படாத பாட்டி, இனிமே இந்த போட்டோ இருக்க வேண்டிய இடம் இங்கே இல்லை, என்கிட்ட தான். தாத்தா, பாட்டி அழ வைக்கிற இந்த போட்டோ இனிமே இங்கே இருக்க வேண்டாம். எப்பவுமே பத்திரமா என்னோடவே இருக்கட்டும். நீ அழாத பாட்டி.